சுவாச நிவாரணம் சிரப், Swasanivaranam plus கசாயம் மற்றும் சிரப் வகைகளில் தயாரிக்கப்படுகிறது.
Swasanivaranam plus Aadathodai, Kandankathiri, Thoothuvalai, Tulsi, வெள்ளை Indumul, Mucumucukkai, Nochi, செந்தட்டி Irukanchiver, Seenthil, Sukku, Milagu, அரிசி திப்பிலி, Thaalisapathiri, Athimathuram, Sitharathai, லவங்கம், Pachai Parpuraam, நவாச்சாரம், Pudina Uppu, Omam Uppu என 16 வகைகளுக்கு மேற்பட்ட மூலிகைகள் கொண்டு சிறந்த முறையில் தயாரிக்கப்படுவதால் நுரையீரல் சிறந்த முறையில் பாதுகாக்கப்பட்டு நுரையீரல் நோய்கள் சரி செய்யப்படுகிறது.
சுவாச சம்பந்தமான நோய்கள், ஆஸ்துமா, வீசிங், நுரையீரல் பாதிப்புகள், சைனஸ், தலைவலி, ஒற்றை தலைவலி மற்றும் பனி மற்றும் மழைக்காலங்களில் சளியினால் ஏற்படும் நோய்கள் ஆகியவற்றிற்கு சிறந்த தீர்வு.
சுவாச நிவாரணம் சிரப் 200 ml ரூபாய் 150 மட்டுமே.
வணக்கம். நமது கிளிங் சித்தா ஆயுர்வேத கம்பெனியில் மற்றொரு படைப்பான சுவாசா நிவாரண ப்ளஸ் கஷாயம் தயார் பண்ணுறோம். அதை தயார் பண்ணுறதை பார்த்தா சுவாச மண்டலத்துக்கான எல்லா ஆஸ்துமா, வீசிங்கு, ஈஸ்னோஃபிலியா, மற்றபடி எல்லா சுவாச மண்டலத்தோட அனைத்து நோய்களும் கேட்குற மாதிரி அதை தயார் பண்ணுறோம். அதோட மூலப்பொருள்கள் இப்போ நான் சொல்கிறேன். ஆடாதொடை, Kandankathiri, Thoothuvalai பார்த்தீங்கன்னா அந்த பவுடர் அனைத்துமே வந்து நம்ம நல்லா சுத்தி பண்ணி காய வச்சு மறுபடியும் நைஸ் பவுடர் ஆக்கி, ஏன்னா கஷாயம் வந்து உடம்புல வந்து நம்ம கஷாயமாக பண்ண போகும்போது அந்த அதாவது அப்போ தான் வந்து உடம்புல வந்து அந்த வந்து போய் உள்ளே சாரும், அப்போ தான் கேட்கும். துளசி பார்த்தீங்கன்னா துளசி வந்து சளியும் கேட்கும், உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். முசுமுசுக்க பார்த்தீங்கன்னா சளியை கேட்கக்கூடியது, சளியை கரைச்சி வெளியே கொண்டாடக்கூடிய தன்மை உண்டு. Nochi பார்த்தீங்கன்னா ஆன்டி வைரஸ், ஃபீவரையும் கேட்கும், உடம்புலையும் கேட்கும், தலைவலியும் கேட்கும், அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தியாகவும் கேட்கும். செந்தட்டி சிறுகாஞ்சிரி வேறு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நுரையீரலுக்கு அலர்ஜி கேட்கக்கூடிய மருந்து இது. வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அலர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு சளி கேட்க சளி இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் அலர்ஜி இருக்கனால சளி தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த உள்ள ஒரு நுரையீரலுக்கு அலர்ஜி கேட்கக்கூடிய மருந்து செந்தட்டி. Seenthil கொடி அமிர்தவல்லின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா Seenthil வந்து எதிர்ப்பு சக்தியும் கேட்கும், உடம்புல இம்யூனிட்டி ஒரு பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். இண்டு முள், வெள்ளை இண்டு முள் பார்த்தீங்கன்னா சளியை உள்ளே இருக்க சளியை நம்ம கட்டியாக இருக்க சளியை கரைச்சி கொண்டாடக்கூடிய தன்மை வந்து இண்டு முள்ளுக்கு உண்டு. பப்பாளி சூர்ணம் வந்து பார்த்தீங்கன்னா சளியை கேட்கக்கூடிய தன்மை உண்டு, உடம்புல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ரெண்டாவது இப்போ டெங்கி ஃபீவர்லாம் கேட்கக்கூடிய தன்மை வந்து பப்பாளிக்கு உண்டு. அதனால் அந்த பப்பாளி வந்து எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். Sukku பார்த்தீங்கன்னா Sukku வந்து சளியை கொண்டு சளியும் கேட்கும், உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி மெயினும். Milagu இது வந்து பார்த்தீங்கன்னா சளியும் கேட்கும், எதிர்ப்பு சக்தியும் கேட்கும். அரிசி திப்பிலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சளியும் கேட்கும், மெயினாக வந்து எதிர்ப்பு சக்தி மெயின். Thaalisapathiri பார்த்தீங்கன்னா சளியை கரை கொடுத்த தன்மை உண்டு, எதிர்ப்பு சக்தியும் கேட்கும், ஆஸ்மா சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் Thaalisapathiri கேட்கும். Athimathuram பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கு புண்ணு ஆற்றக்கூடிய தன்மை உண்டு, உடம்புல எதிர்ப்பு சக்தி கொடுக்கும், ரெண்டாவது சளியும் கேட்கும், அருமருந்து. இப்போ எல்லாத்துலேயுமே Athimathuram சேர்ப்பாங்க. சளிக்கு மெயினான மருந்து Athimathuram. Sitharathai பார்த்தீங்கன்னா சளி கரைச்சி கொண்டாடுற தன்மை உண்டு, ரெண்டாவது உடம்பு வலியும் கேட்கும், ஃபீவரஸ்லையும் கேட்கும். ரெண்டாவது வந்து கொரோனாத்துல Sitharathai அதிகமான முறையில் Sitharathai பயன்படுத்தினாங்க. Sitharathai வந்து எல்லாத்துக்கும் கேட்கக்கூடியது. லவங்கப்பூ, லவங்கம் வந்து இம்யூனிட்டி ரெஸ்பிரேட்டரி நல்லா கேட்கக்கூடிய மருந்து. ரெண்டாவது இம்யூனிட்டி ஏற்றும், ரெண்டாவது சளியை நல்லா கரைச்சி கொண்டாடக்கூடிய தன்மை உண்டு. பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சளி கரைச்சி வெளியே கொண்டாடு, மோசம் வழியாக கொண்டாந்துடும். சளி தேங்காய் உடம்பு உடம்புல இருக்க கழிவுகள் நச்சு கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து. Swasanivaran plus கசாயம் காய்ச்சறது அந்த மூலப்பொருள் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போ வந்து Aadathodai, Kandankathiri, Thoothuvalai, Tulsi, அடுத்து Mucumucukkai, Nochi, செந்தட்டி, சிறுகாஞ்சி ரிவர் செந்தட்டி, Seenthil கொடி அமிர்தவல்லி, பப்பாளி இலை, பப்பாளியோட சூர்ணம் போட்டு பார்த்து மேலே, இண்டு முள்ளு, Sukku, Milagu, திப்பிலி, அரிசி திப்பிலி, Thaalisapathiri, Thaalisapathiri, Athimathuram, Sitharathai, Sitharathai. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 16 மூலிகை சேர்ந்துருக்கு. ஆடாவோட கந்தங்கத்திரி, தூதுவளை, துளசி, இண்டு, வெள்ளண்டு, மொசுமொசுக்கா, Nochi, செந்தட்டி, Seenthil, Sukku, Milagu, Thippili, Thaalisapathiri, Athimathuram, Sitharathai, லவங்கம். பார்த்தீங்கன்னா 17 மூலிகை. இப்போ வந்து ஒன்று வந்து பச்சைக்கரம், மொத்தம் 18 பொருள் சேர்ந்துருக்கு. இது இப்போ வந்து இந்த 18 பொருள் இப்போ இதே மாதிரி தான் ரெண்டு நாளும் சேர்க்குறோம். வணக்கம். நமது ஹீலிங் சித்தா ஆயுர்வேத கம்பெனியிலிருந்து உங்களுக்கு ஒன்று மற்றொரு படைப்பான சுவாசா நிவாரணம் ப்ளஸ் கஷாயம், அதை காய்ச்சறது கீழே வந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து அந்த மூலப்பொருட்கள் அதில் சேர சரக்கு எல்லாத்தையுமே உங்களுக்கு காலையில் வந்து எல்லாத்தையுமே சொன்னேன். இப்போ அதை பற்றி விரிவான முறையில் உங்களுக்கு அந்த மருந்து என்ன வேலை செய்யும், அந்த அதோடைய குணங்கள் என்ன அப்படின்றத உங்களுக்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த வீடியோவை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா அதில் சேர சரக்கு பார்த்தீங்கன்னா ஆடாவோட கண்டங்கத்திரி, தூதுவளை, துளசி, வெள்ளைண்டு, முசுமுசுக்க, Nochi, செந்தட்டி, Seenthil, பப்பையா, Sukku, Milagu, Thippili, Thaalisapathiri, Athimathuram, Sitharathai, லவங்கம், லவங்கப்பூ, அப்புறம் வந்து பச்சை கற்பூரம், நவச்சாரம், Pudina Uppu, Omam Uppu. இப்போ இத்தனை ஐட்டமும் இதில் கலந்துருக்கு. ஆடாவோட வந்து உங்களுக்கு எல்லாவுடைய சளி சம்மந்தப்பட்ட அனைத்தையுமே கேட்கக்கூடிய பொருள். இப்போ கண்டங்கத்திரி பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி மட்டும் அது சளியும் கேட்கும். அப்புறம் சொல்லப்போனால் அது வந்து தைராய்டு கூட கேட்கக்கூடிய மருந்து அது. அப்போ எதிர்ப்பு சக்தி உள்ள மருந்து அது கண்டங்கத்திரி. பார்த்தீங்கன்னா தூதுவளை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும், சளியை நல்லா கரைச்சி வெளியே கூட கொண்டாடக்கூடிய தன்மை உண்டு. முசுமுசுக்கா பார்த்தீங்கன்னா முசுமுசுக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் சளியை கரைக்கக்கூடிய தன்மை உண்டுது. செந்தட்டி, சிறுகாஞ்சிரி வேறு, அந்த நுரையீரல் இருக்க அலர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, நுரையீரல் அலர்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த அலர்ஜி கேட்கக்கூடிய மருந்து அந்த செந்தட்டியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Nochi வந்து வைரல் இன்ஃபெக்ஷனும் கேட்கும், ஃபீவரேஷன், தலைவலி, உடம்பு வலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வலியுமே கேட்கக்கூடிய அளவுக்கு நொச்சியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தலைவலி இருந்தாலே நொச்சி தலைவாணி போட்டு படுப்பாங்க. Seenthil கொடி, அமிர்தவலி, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா எதிர்ப்புசக்தியும் கொடுக்கக்கூடியது. இப்போ வந்து எதிர்ப்பு இருந்தால் உங்களுக்கு சளி பிடிக்காது. பப்பாயா வந்து நீங்கள் சளிக்குன்னு இல்லை, உடம்புல இப்போ டெங்கு பேர் இப்போலாம் பார்த்தா பப்பாயா வந்து ரொம்ப ஃபேமஸாக சொல்லிக்கிருந்தாங்க. ஏன்னா பிளேட்டை குறையுது, பிளேட்டை சரி பண்ணி கொடுக்கும், உடம்புல எதிர்ப்பு கொடுக்கும். எதிர்ப்பு கொடுத்தாலே நம்மளுக்கு சளியோட தன்மை குறையும். இப்போ சளி நம்மளுக்கு ஏன் உங்களுக்கு பிடிக்குது? முதல் காரணம் பார்த்தீங்கன்னா சளி நம்மள உடம்புல வந்து எதிர்ப்பு குறையினால தான் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே சளி இருக்கிறது காரணமே. எதிர்ப்பு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக 2 நாளில் வந்துட்டு 3 நாளில் போயிடும். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ கணக்கில் இருக்க காரணமே வந்து நம்ம உடம்புல எதிர்ப்பு குறையிறதுனால தான் வருது. உங்களுக்கு சளி பிடிக்கிறது நிற்கும். ரெண்டாவது பப்பாயா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்பாயா அது மட்டும் இல்லை, ஒரு செரிமானத்தன்மையாக கேட்கும். அதாவது எதிர்ப்பு கேன்சர் செல்லே வராமல் தடுக்கக்கூடிய அளவுக்கு பப்பாயாவில் இருக்குது. பிளேட்டட் ஏற்றக்கூடிய தன்மை, மற்றபடி செரிமானத்தன்மை, தோல் அலர்ஜி, மற்றபடி அந்த ஒரு மூலிகைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 விதம் சொல்லலாம். நம்ம சளிக்கு சேர்க்கறதுனால சளியை மட்டும் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது. Sukku வந்து சளியும் கேட்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எதிர்ப்பையும் கொடுக்கும். மிளகு அதே மாதிரி தான். இப்போ மிளகு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க விஷத்தன்மையெல்லாம் எடுத்துரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நம்ம வீட்டில் வைக்கிற சமையலாகட்டும் எதாக இருந்தாலும் ஏன் மிளகு சேர்க்குறோம்னா நிறைய பேருக்கு வந்து மிளகு வந்து நம்ம ஒரு காரத்தன்மைக்காக சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க, அது கிடையாது. அதில் இருக்க விஷத்தன்மை எடுக்க தான் மிளகு சேர்க்குறாங்க. அதாவது அது நம்ம வந்து நம்ம மிளகு பொடி போட்டால் எல்லாமே கேட்குதுன்னா அந்த காலத்தில் எல்லாமே உருவாக்கிட்டு போன தேவை. குழம்புன்னு சொன்னாலே சித்தா தான். அது எல்லாமே சமைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் Kandanthippili எல்லாமே அது ஒரு செலவு குழம்புன்னு வைப்பாங்க. அதில் வச்சு சாப்பிட்றதுனால சளி பிடிக்காம வந்துச்சு. நம்ம நகர வாழ்க்கையில் போன பிறகு எதையுமே நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியாமல் போகிறோம். அன்றைக்கி ஒரு பாட்டி வைத்தியம்னு இருக்கும். இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ எங்களுடைய சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஒவ்வொரு சங்கு இலை அழிஞ்சி இந்த மாதிரிலாம் ஒரு சளி இருக்காமல அதெல்லாம் ஒவ்வொன்று தூதுவளை ரொட்டி அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அன்றைக்கி அது செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை செய்யக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் இருக்கனால தான் நம்மளுக்கு எதிர்ப்பு குறையுது. அதெல்லாம் சளி தொடர்ந்து இருக்க காரணமே இதுதான். ஒரு வைரல் ஃபீவர் வர காரணமே வந்து உள்ளே வந்து நம்ம வந்து அந்த உடம்புல அந்த நச்சுத்தன்மை இருக்கனால. இப்போ நுரையீரலில் வந்து ஒரு தொற்று இருக்குன்னு வச்சுங்களேன், நம்ம மூச்சு விட சிரமப்படுவோம். மூச்சு விட சிரமப்படணும்னா பசித்தன்மை குறையும். இப்போ பசித்தன்மை குறையும்னா சரியாக சாப்பிட முடியலனால எதிர்ப்பு ஆட்டோமேட்டிக்காக குறையுது. இப்போ எதிர்ப்பு குறைய குறைய என்ன ஆகும், நம்மளோட விட்டு நம்ம சளி வெளியே போக வாய்ப்பு இல்லாமல் போகுது. Sukku, மிளகு, திப்பிலி, அரிசி திப்பிலி. அரிசி திப்பிலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தி மெயினாக கொடுக்கும். எதிர்ப்பு சக்தி கொடுத்து அவங்களுடைய உடம்புல எந்த செல்லையுமே தூண்டக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அது பார்த்தீங்கன்னா Thaalisapathiri அருமருந்து ஆஸ்மா கேட்கும், வீசிங் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கும். Sitharathai பார்த்தீங்கன்னா Sitharathai வந்து உடம்புலையும் கேட்கும், தலைவலியும் கேட்கும், ரெஸ்பிரேட்டரியும் கேட்கும்.
லவங்கப்பூ வந்து எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து அருமருந்து. அதாவது லவங்கம் சேர்க்காத பொருளே இல்லை, நம்ம குழம்புல எல்லாத்துலேயுமே சேர்த்து வரோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து Athimathuram வந்து நுரையீரல் இருக்க புண்ணை முதற்கொண்டு கேட்கும், த்ரோட் இன்ஃபெக்ஷன் கேட்கும். இப்போ சளி பிடிச்சிரும் பார்த்தீங்கன்னா த்ரோட் பூராமே ஒரு குரல் வளையமே இல்லாமல் கூட போகும். அதை கேட்கக்கூடிய தன்மை அதிமதுரத்தில் இருக்குது. இப்போ பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் நம்ம வந்து உடம்புல இருக்க கெட்ட நீர், உடம்புல இருக்க நச்சுத்தன்மையை போகிறதையும் வெளியே கொண்டாடக்கூடிய தன்மை இருக்குது. இப்போ இத்தனை மூலிகையும் சேர்ந்து நம்ம வந்து பார்த்துருப்பீங்க, எல்லா மூலிகையும் வந்து சுத்தி பண்ணி அதை வந்து அதாவது துண்ணூறு மாதிரி, அதாவது நைஸாக இருக்கணும். அந்த பவுடர் வந்து ஒட்டினா நாக்கில் ஒட்டினா ஒட்டணும், அந்த அளவுக்கு இருந்தால் தான் அந்த மருந்து வந்து அந்த காய்ச்ச மூலம் அந்த பக்குவத்துக்கு வந்து நம்ம குடிக்கும் போது உடனே ரிசல்ட் கிடைக்கும். இப்போ எல்லாமே சூர்ணமாக இருக்கனால சூர்ணம் வந்து காய்ச்சி கஷாயம் குடிக்கும் போது உடனே ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் இப்போ வந்து இந்த மருந்து எடுக்கிறனால என்ன பார்த்தீங்கன்னா உடம்புல என்ன மாதிரி, அதாவது மூச்சுக்குழல், இப்போ வந்து நம்ம உடம்புல முக்கியமான உறுப்புகள் பார்த்தீங்கன்னா சுவாச மண்டலம், அடுத்து பார்த்தா கல்லீரல், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஹார்ட்டு, அப்புறம் பார்த்தா கிட்னி. இந்த நாலு தான் நம்மளுக்கு ராஜ உறுப்புன்னு சொல்லுவாங்க. மற்ற உறுப்புகள் கூட நம்மளுக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நுரையீரல் மண்டலம் சரியாக செயல்படலைன்னு வச்சுங்களேன், அவங்களால சரியாக மூச்சு விட முடியாது, சரியாக தூங்க முடியாது, சரியாக பேச முடியாது. அப்போ அவங்களுக்கு எல்லாமே பாதிப்பு. எது பேசுனா கூட மூச்சு வாங்கிட்டே பேசுவாங்க. அவங்க ரெண்டு வார்த்தை பேச கூட யோசனை யோசனை பேசுவாங்க. ஏன்னா பேசுனா நம்மளுக்கு மூச்சு வாங்குமோன்னு. இப்போ இந்த சுவாச மண்டலம் சரி பண்ணாலே மற்ற உறுப்புகளும் சரியாகும். இது இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையாக இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு தான் நம்மளுக்கு சொல்லலாம். ஏன்னா எல்லா மொழியும் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் எல்லா மொழியும் கிடைக்கிற மொழியே தான். இப்போ கிடைக்காத மொழியை நம்ம அரிய மொழின்னு சொல்கிறதுலாம் இப்போ அன்றாடு நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய மொழியை, எல்லாரும் சந்திக்கிற மொழியை தான். இப்போ நம்ம எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு அன்னைக்கு எல்லாரும் அதை பார்க்கக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு பாட்டிகள் அவங்கவுங்க வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க. இப்போ கூட்டு குடும்பம் இல்லையே, எல்லாமே தனித்து குடும்பம், வேலை பளுவில் அவங்க நகரத்தில் நோக்கி போகிறதுனால அந்த நோயோட தன்மை அவங்களுக்கு தெரியல. இப்போ போகிறோம், நம்ம சளி பிடிச்சிருக்கு, சரி ஒரு பார்ப்போம் அப்பாங்க, அது ஒரு 2 நாள் பார்க்குறோம், 2 நாள் 3 நாள் பார்த்தா அது வந்து ரிலீஃப் கிடைக்காது. இப்போ வந்து உடம்புல எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால தான் உங்களுக்கு இந்த பிரச்சனையே இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாப்பாடும் ஒவ்வொரு பொருளும் கொடுப்பாங்க. இப்போ ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு பனங்கிழங்கு வரும், அந்த பழங்கிழங்கு சீசனில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு பலாப்பழம் வரும், அந்த சீசனில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்படி அந்த மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு சக்தியான ஒரு பொருள் அன்றைக்கி சாப்பிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பேக்கரியில் எல்லாமே ரெடிமேடாக எடுத்து ஒரு தீம்பண்ணம் கூட வீட்டில் செஞ்சு கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி காலகட்டம் இல்லை. அதனால் உடல் வாகல உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி குறையுது. காரணமே வந்து நம்ம சாப்பாடுல வந்து எந்த ஒரு அதாவது சத்தான பொருள் உள்ள சேர்றதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிருச்சு. இல்லாட்டினா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போகுது. இப்போ கொரோனா நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டை காட்டி நம்ம சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாடோ இல்லை இந்தியாவுக்குள்ளே இறப்பு சதவீதம் குறைவு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே நம்ம வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாமே நம்ம வந்து எல்லாமே சேர்த்துக்கனால உடம்புல எதிர்ப்பு இருந்தனால தான் நம்மளுக்கு அந்த எதிர்ப்பு கிடச்சிச்சு. அது மாதிரி உங்களுக்கு இப்போ அந்த ஏன் அதுனா இது இப்போ நம்ம புதுசாக ஒன்றும் இதை வந்து புதுசாக கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் சொல்ல வரல. எல்லாமே பரம்பரையாக நம்ம செஞ்சு வந்ததை செய்ததை நம்ம வந்து வீடியோவில் ஏன் காமிக்கிறோம்னா, இதை செஞ்சாங்க செய்ய போட்டாங்க போடலன்னு தெரியக்கூடாது. எல்லாமே செஞ்சு உங்களுக்கு தர்றோம். இது ஆட்டோமேட்டிக்காக கொரோனாவில் நாங்கள் நிறைய பேர் கொடுத்து நிறைய பேர் குணப்படுத்தியிருக்கோம். இப்போவும் அந்த ஒரு வாரம் அதிகபட்சம் 10 நாள்லேயே அவங்க சாப்பிட்டாங்கன்னா இந்த மருந்து உள்ளவங்களை என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னா, உள்ளே இருக்க சளி கட்டியிருக்க நுரைய இருக்க சளி வந்து அதாவது ஒரு உங்களுக்கு முதல் லேயர் லேயராக வெளியே வரும். இப்போ மருந்தில் வந்து மற்ற மருந்தில் நுரையீரலில் கூட சளி கட்டினா வெளியே வராது. இந்த மருந்து சாப்பிடக்குள்ள ஒரு 3வது நாள்லேருந்து சளி வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லேயர் லேயராக துப்புனா சளி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சாப்பிட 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 ஒரு மண்டலம் 48 நாள் சொல்லுவாங்க. ஒரு 2 மண்டலம் ஒரு 3 மாதம் சாப்பிட முடியல உங்களுக்கு சளியும் குறைஞ்சிரும், அந்த எதிர்ப்பும் உருவாயிரும். அப்புறம் இம்யூனிட்டி பவர் ஏற போல உங்களுக்கு சளி அடுத்து பிடிக்காது. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன கேட்டிங்கன்னா, எவ்வளோ மருந்து எடுத்தாலும் இது ஒன்றுமே நோ சைட் எஃபெக்ட், பக்க விளைவு கிடையாது. இப்போ சாப்பிட சாப்பிட அப்போ ஒரு சுவை தெரியாது ஒருத்தருக்கு இந்த மருந்து, அப்போ சுவை தெரியாமல் அவர் சாப்பிடவே முடியாது. இப்போ இந்த மருந்து எடுக்கும்போது சுவை தெரியும். சளி வெளியே வந்துட்டாலே உங்களுக்கு நுரையீரல் ஃபங்க்ஷன் வந்தாலே சுவை தெரியும். சுவை தந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு மருந்தே அத்தனை நோயும் கேட்கும். இப்போ சேர்ந்துருக்க பொருள் பார்த்தீங்கன்னா அதிமரம் உடம்புல எல்லா எதிர்ப்பையும் கொடுக்குறது. Seenthil பார்த்தீங்கன்னா எல்லா எதிர்ப்பையும் கொடுக்குறது. வெள்ளை பார்த்தீங்கன்னா இப்போ சளிக்கு மட்டும் கேட்குற மாதிரி அந்த மூலிகை கிடையாது. எல்லா உடலில் எதிர்ப்பு இருக்கிறனாலே தான் அந்த மூலிகை வந்து இப்போ சளியை கேட்குது. இப்போ நம்ம என்ன நினைப்போம், தூதுவளை சளி தான் கேட்கணும்னா, தூதுவளை சொல்லப்போனால் ஆண்மை குறைவுக்கு நல்ல மருந்து அது சொல்லப்போனால். அப்போ நர்வஸ் வீக்னஸே அது கேட்குற மருந்து இருக்குது. Athimathuram பார்த்தீங்கன்னா எல்லா மருந்தும் கூடயும் அந்த இம்யூனிட்டி போகிற சேர்த்து அதோட டெவலப் பண்ணக்கூடிய மருந்து அதிமரத்தில் உண்டு. ஒரு விளம்பரத்தோடு பாருங்கள், Athimathuram Tulsi அதெல்லாம் கொடுக்குறது ஒரு டீ கம்பெனியே கூட விளம்பரம் பண்ணுறாங்கன்னா அது சளியை கேட்குன்றனால தான் அதை சொல்கிறாங்க, இல்லாட்டி ஏன் அதை சொல்ல போகிறாங்க? அது மாதிரி இருக்கனால நீங்கள் இந்த மருந்துகள் எடுத்து யூஸ் பண்ண முடியல எல்லா நோய்களுக்கும் கேட்குறதெல்லாம் சளி சுவாச மண்டலத்தில் உங்களுக்கு எந்த தொற்றுனாலும் சேர்த்தான், அதாவது ஆஸ்மா, வீசிங் சம்மந்தப்பட்டது, இல்லை நுரையீரல், அதாவது சில பேர் பார்த்தா நுரையீரல் புற்றுநோய் கூட வருதுன்னா அடிக்கடி சளி பிடிக்குது, அடிக்கடி அந்த புண்ணாகுது. அப்போ ஒன்றாகும் புண்ணு மறுபடி மறுபடினா நுரையீரல் தொற்று நோயே வருது. இப்போ அதெல்லாம் வந்து இப்போ வராமல் தடுக்கும். இந்த மருந்து எடுக்கும் போல பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அந்த ரிலீஃப் வந்து நீங்கள் உணர்வீங்க, கண்டிப்பாக உணர்வீங்க. நாங்கள் இதை ஒரு 10 வருஷமாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருமே இது வரையும் ஃபெயிலியரே கிடையாது. வர்றவங்க வாங்கிட்டு போவாங்க, பரவாயில்லைங்க நல்லா இருக்குது, அதாவது நீங்கள் நல்லா செய்கிறீங்க. இப்போ நாங்கள் என்ன இதோடைய இதை வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னா, மருந்து நாங்கள் கரெக்டாக செய்கிறோம், இந்த மருந்தை எல்லாரும் யூஸ் பண்ணணும், இந்த மருந்து என்ன கலக்கிறன்றது மக்களுக்கு காமிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு அடிப்படையில் தான் இப்போ நான் வந்து இதை வந்து காமிக்கிறோம். ஏன்னா நீங்கள் அதை முழு மனதோட, அதாவது நம்ம சொல்கிறத நம்பாமல் ஒரு முழு மனதோடு எடுத்து அந்த மருந்து சாப்பிட முடியல, அந்த உங்களுக்கு அந்த நோய் தீர முடியல, நீங்கள் எல்லாருக்கும் அதை பகிர்ந்துக்குருவீங்க. சரி பரவாயில்ல நல்லாயிருக்கும். ஒரு பாட்டில் 200 தான், நம்பலாம் விலை கிடையாது. இவ்வளவு சேர்த்துருக்கோம். 200 காப் சிறப்பே கஷாயமே 200 தான். இப்போ நீங்கள் ஒரு பாட்டில் கேட்டால் கூட உங்களுக்கு அனுப்புவேன் நான். என்ன காரணம் கேளுங்க. அந்த ஒரு பாட்டில் வாங்கி குடிச்சு பார்த்தா கூட அது ரிசல்ட் கிடைச்சா தான் நீங்கள் அடுத்து வாங்க முடியும். நீங்கள் எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீயாக கொரியரே பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மருந்து வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்குங்கன்னு சொல்கிறேன் நான். அது அந்த பிரச்சனை ரிலீஃப் ஆகும்னு என்ன ஆகும், ஒரு நோயோட தன்மை குறையும்ல, அவங்களுக்கு எவ்வளோ ரிலீஃப் கிடைக்கும் மனசில். அப்போ அதெல்லாம் இப்போ உங்களுக்கு இப்போ நிறைய சளி பிடிச்சிருக்கு, அவங்களாம் நிறைய தூங்க முடியாது, நெஞ்சில் ஏறி உட்காந்த மாதிரி இருக்கும். அப்போ அவங்க எந்திரிச்சு உட்காந்துருப்பாங்க, மூச்சு விட முடியாது. மற்ற எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணி கொடுக்கும். தலைவலி இருக்கும், அதை தலைவலி அப்படியே தலைவலி நீர், அதாவது உடம்புல கெட்ட நீர் வெளியே கொண்டாந்துரும். தலையில் சுரக்கிற நீர் வந்து உடம்புல கெட்ட நீர் தான் வெளியே கொண்டாந்துரும். ஏன்னா அந்த மருந்து அந்த அளவுக்கு வேலை செய்யும். டாக்டர்ஸாக எல்லா டாக்டர்ஸும் பிஏஎம்எஸ் பிஎஸ்எம்எஸ் டாக்டர்ஸ் அவங்க அவர்கள் எல்லாருமே இந்த மருந்துகளை வாங்கி எல்லாரும் பயன்படுமாறு தாழ்மையுடன், மிக தாழ்மையுடன் எல்லாருக்கும் இந்த மருந்தை வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு 10 பேருக்கு 5 பேருக்கு கொடுத்து அதோட ரிசல்ட் தெரிஞ்ச பிறகு நீங்கள் எல்லாத்துக்கும் பண்ணுங்கள். இந்த மருந்தோட காம்பினேஷனை என்றைக்குமே ஒரு துளி கூட நான் குறைக்க மாட்டோம். ஏன்னா இந்த மருந்து ஒவ்வொரு மருந்தையுமே நாங்கள் இன்னொரு ஒரு 7-8 சிறப்பு தயார் பண்ணுறோம். அதெல்லாம் ஒவ்வொரு வீடியோ இப்போ 4வது சிறப்பில் வீடியோ எடுத்திருக்கோம். இந்த மருந்து அனைத்தையுமே தமிழ்நாடு கவர்மெண்டால் அங்கீகாரம் பண்ணது எல்லாமே லைசன்ஸோட மருந்து தான். ஏன்னா நாங்கள் எந்த மருந்துமே லைசன்ஸ் வாங்கி தான் நாங்கள் தயார் பண்ணுறோம். அதனால் வந்து நீங்கள் எல்லா மருந்துமே நாங்கள் லைசன்ஸ் வச்சு தான் கொடுக்குறோம். லைசன்ஸ் தயார் பண்ணி தான் கொடுக்குறோம். என்ன நேராக சந்திக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா விழுப்புரத்தில் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை கம்பல்சரி வாரத்தில் 2 நாள் வந்து நேராக சந்திக்கலாம். இந்த நோய் மட்டும் இல்லை, எல்லா நோய்க்குமே நாங்கள் மருந்து தயார் பண்ணுறோம். எதுனாலும் கூட நீங்கள் இந்த கிரீன் அது நம்பர் வரும், அந்த நம்பருக்கு நீங்கள் பேசலாம். பேசுனா உங்களுக்கு தகவல் சொல்லுவோம். சரியா? நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு தயவுசெய்து நீங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். வணக்கம்.